வத்தல் குழம்புனா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாராட்டு கிடைக்கணுமா? எண்ணெய் மிதக்க மிதக்க இருந்தால் தாங்க அது வத்தல் குழம்பு. வெஜ் மீல்ஸ்லாம் சாப்பிட்டோன்னா அதில் எது பிடிக்குதோ இல்லையோ கண்டிப்பாக நிறையா பேருக்கு வத்தல் குழம்பு ஃபேவரேட்டாக இருக்கும். ஒரு சூப்பர் டேஸ்டியான வத்தல் குழம்பு டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என் பையனோட ரியாக்ஷன் பார்த்தீங்களா? ஏன்னா ஒவ்வொரு வாய் உள்ளே இறங்கும் போதும் தேவாமிர்தமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, கொஞ்சமாக உளுந்து, ஜீரகம், வெந்தயம், பத்து பல்லு பூண்டு, மூணு வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வதங்கி வந்ததுக்கப்புறமா பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நம்ம ஸ்டார்டிங்லேயே எண்ணெயில் சேர்த்து வதக்கிறதுனால நல்ல கலர் கிடைக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நான் மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இது கூட குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு டீஸ்பூன் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் நான் சுண்ட வத்தல் ஆட் பண்ணி பொரிய விட்டுருக்கேன். உங்ககிட்ட என்ன வத்தல் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தாளித்து குழம்பு கூட கொட்டிடுங்க. நான் எந்த குழம்புக்குமே மோஸ்ட்லி வெல்லம் சேர்க்க மாட்டேன். ஆனால் வத்தல் குழம்புக்கு கண்டிப்பாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆச்சும் வெல்லம் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதாங்க. எண்ணெய் மிதக்க மிதக்க ரொம்பவே டேஸ்டியான வத்தல் குழம்பு ரெடி. நான் அப்பளக்கூட்டு கூட சர்வ் பண்ணியிருக்கேன். அப்பளக்கூட்டு ரெசிபி நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே என்னோட சார்பாக wish you happy new year. Bye.